Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிற ஒரு காரியம், தளர்ந்து போகாதிருங்கள். தளர்ந்து போகாதிருங்கள் என்கிற தலைப்பிலே நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். ஆண்டவருடைய கிருபையினால நேற்றைய தினத்திலே கர்த்தரை தேடுகிற காரியத்தில், ஜெபிக்கிற காரியத்தில் நாம் தளர்ந்து போகக்கூடாது. ஒருவேளை நம்முடைய வாழ்வில் ஆபத்து வந்திருந்தாலும் ஜெபிக்கிற காரியத்தில் தளர்ந்து போகக்கூடாது என்று நம்ம பார்த்தோம். இன்றைக்கு தாவீதினுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கொஞ்சம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தாவீதினுடைய வாழ்க்கையில் தாவீது பத்சேபாள்கிட்ட தவறு செய்த பின்பு தாவீதுக்கு நெருக்கடிகள் வரும். கர்த்தரும் சொல்லியிருப்பார், பட்டயம் உன் வீட்டை விட்டு நீங்காதிருக்கும் என்று கர்த்தர் சொல்லியிருப்பார். இப்போ பாருங்க, நான் ஒரு வார்த்தையை படிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரத்தில் அகிதோப்பேல் சொன்ன ஒரு வார்த்தை. ஏன்னா அப்சலோம் அகிதோப்பேல் கிட்ட ஆலோசனை கேட்பான். ஏன்னா பைபிளில் போட்டிருக்கு, அகிதோப்பேலுடைய ஆலோசனை எப்படி இருந்துச்சான்னு தெரியுமா? அது தேவனுடைய ஆலோசனை போல இருந்துச்சான், தேவனுடைய வாக்கை போல இருந்துச்சுன்னு பைபிளில் போட்டிருக்கு. இப்போ அந்த அகிதோப்பு சொன்ன ஒரு அகிதோப்பேல் சொன்ன ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் பதினேழு ஒன்று ரெண்டு. பின்பு அகிதோப்பேல் அப்சலோகம் அப்சலோமை நோக்கி, நான் பன்னீராயிரம் பேரை தெரிந்து கொண்டு எழுந்து இன்று ராத்திரி தாவீதை பின்தொடர்ந்து போகட்டும். அவன் விடாய்த்தவனும், எப்படி அவன் விடாய்த்தவனும் கை தளர்ந்தவனுமாயிருக்கையில் நான் அவனிடத்தில் போய் அவனை திடுக்கிட பண்ணுவேன். அப்பொழுது அவனோடு இருக்கும் ஜனங்கள் எல்லாரும் ஓடி போவதினால் நான் ராஜா ஒருவனை மாத்திரம் வெட்டி. சரியான வார்த்தை, பயங்கரமான ஒரு மாஸ்டர் பிளான் அது. அப்போ அப்சலோமுக்கு இவன் ஆலோசனை சொல்கிறான், நான் என்ன செய்கிறேன், இப்போ ஜனங்களை கூட்டிகிட்டு போகிறேன், உங்கள் அப்பா இப்போ எப்படி இருப்பாருன்னா கை தளர்ந்தவனாக இருப்பான். நீங்கள் கை தளர்ந்தவன் அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல உள்ள வார்த்தையை நீங்கள் கை தளர்ந்து போனதை மட்டும் நினச்சிடாதீங்க. அவனுடைய மனம் தளர்ந்திருக்கும், உடம்பும் தளர்ந்து போயிருச்சு. பொதுவாக சொல்கிறேன், நாம் தளர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் நம்மக்கிட்ட பேசுகிற செய்தி அதுதான். இப்போ பாருங்க, அப்சலோம் ஒரு தெளிவான சாரி அகிதோப்பேல் ஒரு தெளிவான ஆலோசனை சொல்கிறான். இப்போ தாவீது தளர்ந்து போயிருப்பான். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, அவன் விடாய்த்தவனும் கை தளர்ந்தவனுமா இருப்பான். ஏன்னா அவன் விடாய்த்து போயிட்டான்னா தளர்ந்துருவான். சரியா? அவனுடைய பாடி தளர்ந்து இருக்குது, அவன் மனசும் தளர்ந்து இருக்குது. ஏன்னா பெற்ற பிள்ளை அவனுக்கு விரோதமாக எழும்பி இருக்கு. அதனால தான் என்ன பண்ணுறான், அரண்மனையை விட்டுட்டு தன்னுடைய ஏரியாவை விட்டுட்டு தன்னுடைய பகுதியை விட்டுட்டு ஓடி அவன் ஆற்றை கடந்து அந்த பக்கம் போயிட்டாப்புல. யாரு? தாவீது ராஜா. இப்போ கவனிங்க, இந்த செய்தி நீங்க பாருங்க. அப்சலோமுக்கு இவன் ஆலோசனை சொல்றான், உங்க அப்பா இப்போ விடாய்த்தவனும் கை தளர்ந்தவனுமா இருப்பான். அப்போ விடாய்த்தவனும் கை தளர்ந்தவனுமா இருந்தானா நான் அவனை வெட்டிடலாம் அப்படிங்கிறான். புரியுதா? அதனாலதான் கர்த்தர் நம்மகிட்ட பேசுறாரு, எந்த சூழ்நிலையிலையும் தளர்ந்து போயிடாதீங்க. ஏன்னா இங்க வந்து பெத்த பிள்ளை எதிர வந்துட்டு. ஐயா, நீங்க பெத்த பிள்ளையே உங்களுக்கு எதிராக இருந்தாலும், நான் இப்படி சொல்றேன், சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் தயவு செய்து தளர்ந்து போயிடாதீங்க. தளர்ந்து போயிட்டீங்கன்னா நீங்க பாதிக்கப்பட்டுருவீங்க. அதைத்தான் இவன் சொல்றான், அகிதோப்பேல் சொல்றான், உங்க அப்பா இப்ப விடாய்த்தவனும் தளர்ந்தவனுமா இருப்பான், இப்போ போய் நான் அவன்கிட்ட யுத்தம் பண்ணேன் அப்படின்னா அவனை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். புரியுதா? இதே போல ஒரு சம்பவம் வருது. நீங்க ரெண்டு சாமுவேல் இன்னொரு சம்பவத்தை படிச்சீங்க, நான் தள்ளி வரேன் பாருங்களா. ரெண்டு சாமுவேல்ல தாவீது யுத்தத்தில் அப்படிதான் விடாய்த்துருவார். நான் படிக்கிறேன் ரெண்டு சாமுவேல் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல பதினஞ்சு பதினாறுல போட்டிருக்கு. பின்பு பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் செய்தார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோட கூட அவன் சேவகரும் போய் பெலிஸ்தரோட யுத்தம் பண்ணினார்கள். தாவீது விடாய்த்து போனான். இங்க என்ன படிச்சோம்? அவன் விடாய்த்தால் தளர்ந்துருவான், உடம்பு ரீதியா தளர்ந்துருவான். சரியா? நான் உங்களை ஆவிக்குரிய விதமா சொல்றேன், மனதளவிலையும் உடல் அளவிலையும் நீங்க தளர்ந்து போயிட்டீங்க அப்படின்னா எதிரி உங்களை மேற்கொண்டுருவான். அதுக்கு தான் கர்த்தர் நம்மளோடு பேசுறாரு, தளர்ந்து போயிடாதீங்க. அப்சலோமுக்கு அவன் ஆலோசனை சொல்றான், உங்க அப்பா இப்ப விடாய்த்து போயிருப்பாரு, தளர்ந்து போயிருப்பாரு, இப்ப நான் போனேன் அப்படின்னா அவரை ஈஸியா வெட்டிடலாம். அதே போலதான் இங்க யுத்தம் நடக்கும்போது தாவீது விடாய்த்தவன் ஆயிட்டான். அவனை வெட்டுறதுக்கு ஒருத்தன் வரான், இஸ்பி பேனோப்புன்னு ஒரு ராட்சச புத்திரன் வர்றான். அப்பொழுது அபிசாய் தான் துணை நின்று தாவீதுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த ராட்சசனை வெட்டி போடுவான். அப்போ விடாய்த்து போனால் தளர்ந்து போறதற்கு வாய்ப்பு இருக்கு. தளர்ந்து போனால் எதிரி உங்களை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுறாரு, நீங்க விடாய்த்து போனாலும் தளர்ந்து போய் விடாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத நட நிகழ்வுகள் நடந்தாலும், பெத்த பிள்ளையே உங்களுக்கு எதிராக வந்தாலும், சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் தயவு செய்து தளர்ந்து போய் விடாதிருங்கள். தளர்ந்து போனால் உங்கள் எதிரி உங்களை வீழ்த்தி விடுவான். இங்கே அதுதான் போட்டிருக்கு. அகிதோப்பேல் சொல்றான், அவர் விடாய்த்து கை தளர்ந்தவனுமாய் இருக்கையில் நான் போய் அவனை வெட்டிடுறேன் அப்படிங்க. கண்டிப்பாக அது நடக்கும். அதனால தான் பைபிள் சொல்லுது, அகிதோப்பேல் சொன்ன ஆலோசனை நல்ல ஆலோசனை. அந்த ஆலோசனையை கர்த்தர் அபத்தமாய் போகும்படி செய்தார். ஊசா சொன்ன ஆலோசனையை கேட்குறாங்க, அகிதோப்பேல் சொன்ன ஆலோசனை அபத்தமாக போயிட்டு. தாவீது சொல்லுவான் தெரியுமா, ஆண்டவரே அகிதோப்பேலுடைய ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்று சொல்லி அகிதோப்பேலுடைய ஆலோசனை குறித்து தாவீது சொல்லுவார். அப்போ தெய்வ பிள்ளைகளே, அவன் தெளிவாக சொல்கிறான், தளர்ந்தவனாக இருக்கும்போது ஈஸியாக அவனை ஜெயிச்சிடலாம். அதனால தான் கர்த்தர் பேசுகிறாரு, தளர்ந்து போகாதிருங்க. நான் இன்னொரு சம்பவம் சொல்கிறேன், உங்கள் கைகள் திடப்படணும். அந்த வசனத்தை படிக்கிறேன் பாருங்களா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் செய்வார். ஒன்று சாமுவேல் அதை படித்து அதை மட்டும் படித்து முடிப்போம். யோனத்தான் போய் தாவீதினுடைய கைகளை திடப்படுத்தினான்னு போட்டிருக்கோம். நான் படிக்கட்டுமா அந்த வார்த்தையை? ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாவது அதிகாரம் அதில் போட்டிருக்கு. ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாவது அதிகாரம் பதின பதினாறாவது வசனம். அப்பொழுது சவுலின் குமாரனாகிய யோனத்தான் எழுந்து காட்டில் இருக்கிற தாவீதினிடத்தில் போய் தேவனுக்குள் அவன் கையை திடப்படுத்தி. நீங்கள் கையை கையன்னா கையை மட்டும் நினச்சிடாதீங்க. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய மைண்டு, நம்முடைய மனசு திட மனது. அதனால தான் போட்டிருக்கு, என்ன செய்யாதீங்கன்னா தளர்ந்து போகாதிருங்கள். உங்கள் மனம் தளர்ந்து போகக்கூடாது. இப்போ யோனத்தான் என்ன பண்ணுறாப்புல, ஏன்னா தாவீது காட்டுக்கு ஓடி போயிட்டாப்புல. சவுல் தாவீதுக்கு விரோதமாக ஈட்டியை எரிஞ்சதுனால தாவீது ஓடி போயிட்டார். எங்க? காட்டுக்குள்ள. தாவீது இந்த காட்டுக்குள்ள இருக்கிறாருங்கிற செய்தியை கேள்விப்பட்டு யோனத்தான் உள்ள போய் தாவீதினுடைய கைகளை திடப்படுத்தினார். அப்போ தாவீதினுடைய கைகளை திடப்படுத்தினார்னா அவருடைய மனதை அவர் திடப்படுத்தி, எப்ப நீ என்ன பண்ணிடாதீங்க, நீ வந்து மனசு விட்டுறாத, சரியா, நீ என்ன பண்ணிடாத, நீ மனசு விட்டுறாத, மனம் தளர்ந்து போயிடாத அப்படின்னு சொல்லி தாவீதை அவர் திடப்படுத்தினார். சரியா? நான் மறுபடியும் சொல்றேன், அகிதோப்பேல் ஆலோசனை கொடுக்குறான், உங்க அப்பா இப்போ விடாய்த்து தளர்ந்து போய் இருக்கிறார், இப்போ போனா அவரை வெட்டிடலாம். அப்போ விடாய்த்து தளர்ந்து போனால் எதிரியின் பட்டயத்துக்கு நம்ம இரையாயிருவோம். அதனால நான் மறுபடியும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாத நிகழ்வுகள் நடந்தாலும், சரிங்களா, சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் எதிராக இருந்தாலும் தயவு செய்து மனம் தளர்ந்து போய் விடாதிருங்கள். அப்படி தளர்ந்து போனால் எதிரி உங்களை வீழ்த்தி விடுவான். தாவீதின் அனுபவம். தாவீது அதுக்கு தான் ஸ்கெட்சே போடுறான். சாரி, தாவீது என்ன சொன்ன, அகிதோப்பேல் ஸ்கெட்ச் போடுறான் தாவீதுக்கு. இப்போ அவன் தளர்ந்து போயிருப்பான். இப்போ தளர்ந்து போயிருக்கும்போது அவனை அடிச்சோன்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம். யோசிங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை காமிச்சு கொடுக்குறேன். Praise Lord.